ஆகஸ்ட் 26 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் அன்னை தெரசா அவர்களின் பிறந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது. தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களின் பிறந்த நாள் வரலாற்றில் இன்று. உலக பெண்கள் சமத்துவ நாளாக இன்றைய நாள் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாள் சர்வதேச நாய்கள் தினமாக அறியப்படுகிறது. 1897இல் எடிசன் கினட்டோகிராபிக் கேமராவுக்கான காப்புரிமையை பெற்றார். 1920இல் ஐக்கிய அமெரிக்காவில் பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கும் அரசியலமைப்பின் 19வது திருத்தச் சட்டம் மூலம் அமலுக்கு வந்தது. 1791இல் நீராவி கப்பலுக்கான அமெரிக்க காப்புரிமையை ஜோல் பிச் ஏற்றுக்கொண்டார். 1768இல் ஜேம்ஸ் குக் தனது முதலாவது கடற்பயணத்தை இங்கிலாந்திலிருந்து எண்டேவர் கப்பலில் ஆரம்பித்தார். 1966இல் தென்னாப்பிரிக்காவில் எல்லைப் போர் ஆரம்பமானது. 1972இல் 22வது ஒலிம்பிக் போட்டிகள் ஜெர்மனி மியூனிக்கில் ஆரம்பமானது. 1978இல் முதலாவது ஜெர்மனி விண்வெளி வீரர் சோயஸ் புரோகிராம் விண்கலத்தில் விண்ணுக்கு பயணமாகினர்.